Welcome to Om Namah Shivaya real estate channel. இன்றைக்கி நம்ம சேனலில் பார்க்க போவது அருமையான தோட்டம். ஒரு ஏக்கர் ஐம்பத்தி எட்டு சென்ட் தோட்டம் விற்பனைக்கு வந்திருக்கு. பாருங்கள், இப்போ இதெல்லாம் பார்க்குறது எல்லாமே நம்ம விற்பனைக்குள்ள லேண்டு தாங்க. நெல் வயல் போட்டது, அந்த ஃப்ரண்டில் தெரிகிற தென்னங்கன்றுகள் எல்லாமே இந்த மாதிரி சாரி தென்னை மரமாக ஒரு முப்பது தென்னை மரங்கள் இருக்குங்க. அதே மாதிரி வந்து ரெண்டு வருடம், மூணு வருடம், நாலு வருடம் மதிப்புள்ள தென்னங்கன்றுகளை பார்த்திங்கன்னா கிட்டத்தட்ட ஒரு எண்பது டு நூறு மரம் இந்த தோட்டத்திலே இருக்குங்க. எல்லாம் சாரி மரம் வச்சுருக்காங்க. இந்த மாதிரி ஒரு நாலு வருடம் மதிப்புள்ள மரம் ஒரு வயலை வச்சுருக்காங்க. அதே மாதிரி சூப்பரான லேண்டுங்க. இதில் வந்து பார்த்திங்கன்னா ரெண்டு பெரிய கோழி செட் இருக்குங்க. நூற்றி இருபது அடி செட்டு ஒன்று, எண்பது அடி செட்டு ஒன்று, இந்த மாதிரி இதுலேயே தோட்டத்தில் இருக்குங்க. ஒரு வீடு எல்லாமே வந்து விற்பனைக்குள்ள லேண்டில் இருக்குது. அதே மாதிரி நிறைய கஸ்டமர் வந்து சேலம் மாவட்டத்தில் வேணும்னு சொல்லி கேட்டிருக்காங்க. அதே மாதிரி இது எக்ஸாக்டாக எங்கே இருக்குது அப்படின்னு சொல்லி பார்த்தீங்கன்னா நம்ம சேலம் பேளூர் அருகிலே இந்த இடம் அமைஞ்சிருக்கு. அருமையான லேண்டு. பாருங்க, கோழி செட்டு சொன்னோம்ல, அப்புறம் இந்த செட்டு தான் வந்து நூறு டு நூற்றி இருபது அடி இந்த செட் இருக்குங்க. இதிலெல்லாம் கோழி குஞ்சு விட்டுருக்காங்க. பக்கத்தில் ஒரு செட் இருக்குங்க, அதையும் காட்டுறேன் பாருங்கள். அதே மாதிரி சூப்பரான நல்ல ரீவேல்யூவான இடத்துல இருக்குங்க. இந்த மாதிரி ரெண்டு தண்ணி டேங்கு, இந்த கோழிங்களுக்கு தண்ணி உள்ளார போகிற மாதிரி எல்லாமே பைப்பு போட்டு வச்சுருக்காங்க. ஒரு தண்ணி தொட்டி இருக்குங்க. பாருங்கள், இந்த இன்னொரு செட்டு சொன்னோம் இல்லைங்களா, இந்த செட்டு வந்து கிட்டத்தட்ட எண்பது அடிக்கு மேலே நீளம் இருக்குங்க. கிழக்கு மேற்கில் தான் இருக்குங்க செட்டு ரெண்டுமே. ஏன்னா கோழி செட்டுன்னு எடுத்துட்டாவே கிழக்கு மேற்கில் தான் அமைச்சிருப்பாங்க. அந்த மாதிரி இது அமைச்சிருக்காங்க. அதே மாதிரி குபேரமலையில் இந்த ஒரு வீடு இருக்குங்க. அதே மாதிரி குபேர குபேரமலை உயர்ந்தும் சனிமலை தாழ்ந்தும் இருக்குங்க. இது வந்து பார்த்தா நம்ம பஸ் போகிற ரோட்டிலேருந்து கரெக்டாக ஒரு ஐம்பது அடி தொலைவு தான். ஐம்பது அடியில் வந்து இவங்க தடம் வந்து வாங்கிட்டாங்க. இருபத்தி இருபது விட்டு இருபத்தஞ்சி அடி அகலம் தடம் இருக்குங்க. வந்து இன்னொரு செட்டு சொன்னாங்க இல்லையா, அதுங்க. அதே மாதிரி ரேட்டுன்னு வந்து பார்த்தாங்க, மொத்த விலையாக வந்துங்க ஒரு கோடி ரூபா முப்பது லட்ச ரூபா சொல்லியிருக்காங்க. இந்த ஏரியாவில் எடுத்துட்டாங்க, மெயின் ரோட்டில் பஸ் போகிற ரோட்டில் எடுத்துக்கிட்டிங்கன்னா ரெண்டு டு ரெண்டரை கோடி கோடி ரூபாய்க்கு கீழே இடமே கிடையாதுங்க. இவங்க வந்து அந்த கரெக்டாக ஒரு ஐம்பது அடி உள்ளார இருக்கிறதுனால தான் ரேட்டு வந்து கம்மியாக சொல்லியிருக்காங்க. ஏன்னா ஒரு ஏக்கர் ஐம்பத்தி எட்டு சென்ட்டுமே ஒரு கோடி ரூபா முப்பது லட்ச ரூபா சொல்லியிருக்காங்க. கொஞ்சம் நெக்ஸ்ட் இருக்குங்க. நேரில் உட்காந்து பேசும்போது கண்டிப்பாக விலை குறைய வாய்ப்பு உள்ளது. தோட்டம் பாருங்கள், அழகாக நீட்டான தோட்டம். அதேமாதிரி கஸ்டமர் சேலம் மாவட்டத்தில் வேணும்னு சொல்லிட்டு இருக்காங்க. இது சேலம் மாவட்டம் தான். சேலம் சிட்டிலேருந்து பார்த்தா நம்ம ஒரு ஆஃப் அன் ஹவரில் இந்த இடத்துக்கு வந்துடலாம். சூப்பரான லேண்டு பாருங்கள். இந்த தென்னை மரம் எல்லாமே விற்பனைக்குள்ள லேண்டு தாங்க. தோட்டம் கண்டிப்பாக நேரில் வந்து பார்த்திங்கன்னா கண்டிப்பாக பிடிக்குங்க. ஏன்னா வருமானத்தோடையே இருக்குங்க. ஏன்னா நம்ம கோழி செட்டுக்கு நம்ம அப்படியே வந்து கோழி செட்டு நம்ம ரன் பண்ணிக்கலாம். அப்படியே தான் வந்து விடணும்னு சொல்லியிருக்காங்க. எதுவும் வந்து பிரிக்கிறது கிடையாதுங்க. ரெண்டு கோழி செட்டு, குடியிருப்புக்கு அட்டை வீடு, தனி கிணறு, ஃப்ரீ இபி சர்வீஸ் வசதியுடன் அமைஞ்ச அமைஞ்சிருக்கு. கிட்டத்தட்ட பார்த்தா தென்னை மரங்கள் எல்லாமே சேர்ந்து கிட்டத்தட்ட ஒரு நூற்றி முப்பது தென்னை மரங்கள் இருக்குது. சின்ன மரம், பெரிய மரம் எல்லாமே இருக்குங்க. பாருங்கள், இடம் அருமையாக இருக்கும். மு கூடிய சீக்கிரம் வந்து பார்த்துருங்க. ஏன்னா பஸ் பார் ரூட்டு, ஏன்னா இந்த மாதிரி இடமெல்லாம் சீக்கிரமாக சீக்கிரமாக சேல் முடிஞ்சிடும். முடிஞ்ச அளவுக்கு இந்த வாய்ப்பை வந்து நழுவ விட்டுறாதீங்க. நல்லா அருமையான லேண்டு.
பாருங்க, அதேமாதிரி பக்கத்தில் பூரா குடியிருப்பு பகுதியில் அமைஞ்சிருக்குங்க. தோட்டத்தோட தோட்டத்து வீடு, மெயின் ரோடு. இதில் குடியிருப்பு வீடு சொன்னாலே அட்டை வீடு, இது ஒரு வீடு இருக்குங்க. அப்புறம் தண்ணி கிணறு, தண்ணியெல்லாம் மேலேயே இருக்குது. எப்போவுமே இந்த ஏரியாவில் தண்ணி வந்து ட்ரை ஆகாது, அந்த மாதிரி ஏரியா தாங்க. கண்டிப்பாக பிடிச்சிருச்சுன்னா என்னோடய நம்பருக்கு கனெக்ட் பண்ணிட்டு நேரில் வந்து சைட்டு விசிட்டு பார்த்துருங்க. பிடிச்சிருக்குன்னா டைரெக்டாக ஓனர்ட்டே இருக்குது. இல்லை உட்காந்து சிட்டிங் உட்கார வைக்கிறோம். பேசி நல்லபடியாக ஃபைனல் பண்ணி ரேட்டு குறைச்சி நம்ம வாங்கிக்கலாம். அருமையான தோட்டம், மிஸ் பண்ணிடாதீங்க. இதுதான் மெயின் ரோடு. எப்போவுமே பஸ் வசதி உள்ள ரோடு தாங்க, பிஸியான ரோடு தான். அதிலிருந்து கீழே இறங்குனாவே தோட்டம் தான். சூப்பரான லேண்டு. அனைவருக்கும் நன்றி, வணக்கம். Okay, thank friends.